ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் ரெண்டே பொருளை வச்சு பணியாரம் செஞ்சு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் கால் கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு முந்நூறு கிராம் மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். கால் கிலோவுக்கு ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ராவே. இப்போ நீங்கள் ஒரு நானூறு கிராம் மாவு எடுத்திங்கன்னா நானூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க மண்டவெல்லம். நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் தூசி மண் அழுக்கு எதுவுமே இல்லை, அதனால் நான் ஃபில்ட்ரு பண்ணலை. இப்படி மண் எதுவும் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை இதோடு சேர்த்து கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நான் ரொம்ப திக்காக இருக்குது. முந்நூறு கிராம் மண்டவெல்லத்துக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணேன். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டிருக்கேன். சால்ட்டு எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா கொஞ்சம் இனிப்பு சுவை வந்து அதிகப்படுத்தி காட்டும். எப்போவுமே ஸ்வீட் செய்யும்போது நான் ஒரு பிஞ்ச் சால்ட் சால்ட் ஆட் பண்ணிக்குவேன். நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஏலக்காய் தூள், அப்புறம் தேவைப்பட்டால் பேக்கிங் சோடா கூட போடலாம். நான் எப்போவுமே பேக்கிங் சோடா யூஸ் பண்ண மாட்டேன். ஏலக்காய் தூள் என்கிட்ட இல்லை. இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுதான் வந்து கரெக்டான பதம். பணியாரக்கல்லில் ஊற்றுறதுக்கு இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேவைப்பட்ட இனிப்பு கம்மியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வெல்லத்தை பாகு காய்ச்சி ஊற்றிக்கோங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், இனிப்பு கரெக்டாக இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். பணியாரம் எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு இது ஒரு இந்த மாவை ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுருக்கணும். ஊற வச்சுட்டு அப்புறம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாவு நல்லா ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பணியாரக்கல்லை வச்சு கல் காஞ்சோடனே பாதி குழிக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொரு குழிக்காக பணியாரத்தை எடுத்து ஊற்றிட வேண்டியதான். ரொம்ப ஃபுல்லாகவும் ஊற்ற வேண்டாம், முக்கால் குழிக்கு ஊற்றினா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா குழிலையும் ஊற்றியாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி பின்னாடி சைடு திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டா டேஸ்டியான பணியாரம் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒவ்வொன்றா திருப்பி போட்டு ஒரு சைடு வேக வச்சுக்கோங்க. இப்படி பந்து பந்தாக வருது பாருங்க.